கசப்பே இல்லாத பாகற்காய் வறுவல். இது பாகற்காயை சிறு துண்டுகளாக நறுக்கி மசாலா பொருட்கள் மற்றும் வறுப்பதன் மூலம் தயாரிக்கப்ப தேவையான பொருட்கள்: இருநூற்று ஐம்பது கிராம் பாகற்காய், ஒன்று டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒன்று டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒன்று டேபிள் ஸ்பூன் கார் மா. பாகற்காயை நன்றாக கழுவி பொடியாக நறுக்கிக் கொள்ளவும். ஒரு அகலமான பாத்திரத்தில் நறுக்கிய பாகற்காய் மற்றும் மேலே கொடுத்துள்ள அனைத்து பொருட்களையும் சமையலெண்ணெய் தவிர தவிர சேர்த்து உதிரி உதிரியாக பிசைந்து கொள்ளவும். தேவைப்பட்டால் தண்ணீர் சேர்க்கலாம். இந்த கலவையை பத்து நிமிடம் ஊறவிடவும். எண்ணெயை மிதமான தீயில் காய வைத்து பாகற்காய் கலவையை பரவலாக எண்ணெயில் தூவவும். நன்கு சிவந்தவுடன் எடுத்துவிடவும்.